நிகழ்வு நடந்தது 2023. மிடில் ஈஸ்ட் UAE நாட்டைச் சேர்ந்தவர். பேர் ஹம்தான் அல் ஷாம்சி. அங்கு பல்கலைக்கழக மாணவராக இருந்தார். மிடில் ஈஸ்டில் சிறு பெண்கள், அதாவது 9, 10, 11, 12 வயது சிறுமிகளை சோசியல் மீடியா மூலம் நெருக்கமாக்கி பின்னர் அவர்களுடன் பாலியல் தாக்குதல் நடத்தியது. இதனை நீங்கள் அறிவீர்கள். ஸ்னாப்சாட் மூலம் இந்த சிறுமியை அறிமுகப்படுத்தியது. 13 வயது யூகே சிறுமி 2020 கிறிஸ்துமஸ் விடுமுறை நேரத்தில் சாட் ஆகிறது, அறிமுகமாகிறது. பின்னர் இந்த ஹம்தான் அல் ஷாம்சி திடீரென விமானம் எடுத்து இங்கு வருகிறார். யூகேக்கு இந்த சிறுமியை பார்க்க வருகிறார். அங்கிருந்து ஊபர் டாக்ஸி எடுக்கிறார். இந்த சிறுமியை அழைத்துச் செல்கிறார். கடற்கரையில் உள்ள 4 ஸ்டார் ஹோட்டலில் இந்த சிறுமியை அழைத்துச் செல்கிறார். வீட்டாரிடம் சொல்கிறார். இதே இந்த சிறுமியுடன் சாட் செய்யும் போது 7 வயது சிறுமிகளுடன் இதே போல் சிறு பெண்களுடன் இந்த ஹம்தான் அல் ஷாம்சி தொடர்பு வைத்திருந்தார். இந்த சிறுமியின் வீட்டார் இதை பற்றி விசாரித்தனர். இந்த சிறுமியை காணவில்லை. இதனை பற்றி அவர்கள் போலீசிடம் சொல்கிறார்கள். போலீஸ் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறது. அருகில் உள்ள போலீசுடன் பேசுகிறார்கள். இறுதியில் சிறுமியின் மொபைல் மற்றும் நிகழ்வுகள் அனைத்தையும் ட்ரேஸ் செய்து, இவருடன் உள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் கால்களையும் ட்ரேஸ் செய்து இறுதியில் ஹோட்டலில் வந்து சேருகிறார்கள். இந்த சிறுமியை அந்த ஹோட்டல் அறையில் இருந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறார்கள். அப்போது இந்த ஹம்தான் அல் ஷாம்சி என்பவர் அறையில் இருந்தார். அங்கு ஆடம்பரமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தன. அந்த ஹோட்டல் அறையிலிருந்து போலீஸ் வோட்கா எடுத்தது, கண்டோம் எடுத்தது. இவை அனைத்தும் சார்ஜ் ஷீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் இணைப்பு டெலிகிராஃப் பத்திரிகையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.